Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம், பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும். சரிங்களா? பகுதி இ வந்து நான் வீடியோஸ் போட்டுட்டா பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பகுதி ஆல பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் முடிச்சிட்டோம். அடுத்தது கம்பராமாயணம் பார்த்தோம், ராவண காவியம் வந்து பார்த்தோம். அதுவுமே நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூவாக கம்பராமாயணம் நிறைய கேள்விகள் இருந்ததுனால பார்ட் ஒன் பார்ட் டூவாக பார்த்தோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம எட்டு தொகை நூல்கள் தான் பார்க்க போகிறோம். எட்டு தொகை நூல்களில் ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? புறநானூறில் எத்தனை கேள்விகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு கேள்விகள் இருக்குது. சரி, ஓகே. எழுபத்தி நாலு கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஓல்டு புக்கில் புறநானூறு பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொஷின்ஸ் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூவாக நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். எத்தனை புறநானூரில் இந்த லைன்ஸ் எல்லாம் அப்படியே லைனாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஓல்டு புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸ்த்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சிக்ஸ்த்தில் பாருங்கள், புறநானூறு பாடலில் ஔவையார் வந்து பாடியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனேன்னு சொல்லி ஔவையார் வந்து பாடியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நிலைமை நீ நாடா இருந்தா என்ன, காடா இருந்தா என்ன, பள்ளமா இருந்தா என்ன, மேடா இருந்தா என்ன, எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறாங்களோ அங்கே நீயும் நல்லவராக இருக்கிறாய், நிலமே நீ வாழ்க அப்படின்னு சொல்லி நிலத்தை வந்து வாழ்கன்னு சொல்லி ஔவையார் வந்து புறநானூற்றுல வந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? சொல்பொருள் படிச்சுக்கோங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல் குறிப்பை வந்து போயிடலாம். புறநானூறு எப்படி பிரிக்கிறாங்க? புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, புறம் நானூறு. எட்டு தொகை நூல்களில் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். ஓகேங்களா? புலவர் நிறைய பேர் இயற்றிய ஒரு பாடலோட தொகுப்பு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எட்டு தொகையும் பத்து பாட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்க இலக்கியம் ஈராயிரம் ஆண்டுகள் வந்து பழமையுடையது, ரெண்டாயிரம் வருஷம் பழமையுடையதாக சொல்கிறாங்க. இது வந்து புறநானூறுனாலே தமிழர்களோட வரலாறு பண்பாடு இந்த இதை பற்றி சொல்கிறதான் என்ன புறநானூறு இந்த நூலாக வந்து விளங்கும். சரிங்களா? இப்போ புறநானூற்றில் ஔவையார் ஒரு பாட்டு பார்த்தோம். என்னது என்ன பார்த்தோம்? நிலைமை நீ நான் என்ன சொன்னாங்க? நாடா இருந்தா என்ன, காடா இருந்தா என்ன, பள்ளமா இருந்தா என்ன, மேடா இருந்தா என்ன, எங்க நல்லவர் ஆண்கள் வந்து நல்லவர்களாக இருக்கிறாயோ அங்கேயும் வந்து நீ நல்லதா இருக்கிற அப்படின்னு சொல்லி நிலத்தை வாழ்த்தி ஔவையார் வந்து பாடினாங்க. நூல் குறிப்பு இப்போ நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்தது அடுத்தது பாருங்க, ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஔவையார் வந்து சங்ககால புலவர்ல ஒருத்தவங்க, அதியமானோர் அதியமான் நண்பர். சரிங்களா? நீண்ட நாள் வாழச்சியும் நெல்லுக்கனி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அதியமான் ஔவையாருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சங்ககால பெண் கவிஞர் வந்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதுல மிகுதியான நிறைய பாடலை வந்து யார் பாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் தான் பாடியிருக்காங்க. சரிங்களா? சங்ககால பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடியா பாடிய ஔவையாரும் வேறு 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 ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி ஔவையாருக்கு ஃப்ரெண்டு யார்? அதியமான். அதியமான் பற்றி உங்களுக்கே தெரியும். அடுத்தது சங்க காலத்தில் நிறைய பெண் கவிஞர்கள் வந்து இருந்தாங்க. புதிய ஆத்திச்சூடியை பா பாடிய ஔவையாரும் இப்போ பாடின ஔவையாரும் வந்து ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து நம்ம செவன்த்துக்கு போயிடலாமா?
அடுத்தது செவன்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் இயல் டூவில் வந்து கொடுத்துருப்பாங்க. செவன்த் ஓல்டு புக்கில் புறநானூறுன்ற பாட்டில் மோசிக்கிரனார் வந்து பாடியிருப்பார். என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நெல்லும் உயிரன்றோ நீரும் உயிரன்றோ. சரிங்களா? நெல்லுக்கும் உயிர் கிடையாது, நீருக்கும் உயிர் வந்து இருக்காது, ரெண்டுக்குமே உயிர் இருக்காது. அதை தான் சொல்றாங்க. மன்னன் உயிர்த்தே மலதலை உலகம். சரிங்களா? மன்னன் வந்து கரெக்டாக இந்த நாட்டை வந்து காப்பாத்தினாதான் அவன் வந்து உயிரானவன் அப்படின்றாங்க. அதனால் யான் உயிர் என்பது அருகே வேண்மிகு தானே வேந்தருக்கு கடனை. ஒரு நாட்டை பாதுகாக்கிறது யாரோட கடமை? மன்னனோட கடமையா? அதுதான் வந்து புறநானூற்றுல ஒரு நாட்டை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி புறநானூற்றுல மோசிக்கீரனார் வந்து சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கே தெரியும். கட்டில் அமர்ந்துட்டு இருக்கும் போது கவரி வீசிய மன்னர், இதெல்லாம் நம்ம நீங்க படிச்சிருப்பீங்க. சரி, ஓகே. சொற்பொருள் பாருங்க. அருகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிதல் வேண்டும், தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா படை, கடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் குறிப்பு பாருங்க. இந்த பாடலை பாடியவர் உங்களுக்கே தெரியும். புறநானூற்றுல இந்த மாதிரி என்ன, நெல்லும் உயிராகாது நீரும் உயிராகாது, மன்னன் மட்டும்தான் உயிரானவன், அவன் தான் என்ன பண்ணுவான், இந்த நாட்டை வந்து காப்பான். மன்னனுக்கு வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ மன்னன் வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த பாடலை பாடியவர் மோசிக்கீரனார். தென்பாண்டி நாட்டில் உள்ள மோசின்ற ஊர்ல வந்து வாழ்ந்திருப்பாரு. கீரன் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுல கீரன்றது வந்து அவரோட குடிப்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் வந்து உடல் சோர்வுனால என்ன பண்றாருன்னா ஒரு கட்டில போயிட்டு உட்கார்றாரு. இங்க அரசு கட்டில வந்து உட்கார்றாரு. அப்ப யார் வந்து கவரி வீசினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை மன்னன் வந்து ஆஹ் கவரி வீசப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? இவர் பாடிய பாடல்கள் யாரு? மோசிக்கீரனார் பாடிய பாடல்கள் வந்து அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணையில வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புறநானூறுல மட்டும் இல்ல, அகநானூறுல இருக்கு, குறுந்தொகையில இருக்கு, நற்றிணையில வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நம்ம நீர் நூல் குறிப்பு பார்க்கலாம். புறநானூறை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு. இந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. நிறைய பேர் பாடலை பாடின ஒரு பாடலோட தொகுப்பு தான் என்ன அப்படின்னா புறநானூறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். புறநானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறம் செய்யறதும் மரம் செய்யறதும் அறம் செய்யறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நிறைய புலவர்கள் வந்து மன்னர்களாலும் புறநானூற்றுல நிறைய பேர் வந்து பாடலை வந்து பாடியிருப்பாங்க. புறநானூற்று மூலயமா நம்ம என்ன வந்து அறியலாம் அப்படின்னா சங்ககால மக்களோட வாழ்க்கை முறை, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட வீரம் கொடை, அவங்க எப்படி ஆட்சி பண்ணாங்க, அவங்களோட எப்படி அவங்க காலத்துல வந்து கல்வி இருந்துச்சு, புலவர்கள் அவங்களோட பெருமிதம் எப்படி இருந்துச்சு, மக்களுடைய நாகரிகம் பண்பாடு, இதெல்லாமே நம்ம புறநானூறுல வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த நூலோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா தமிழர் தம் பழங்கால புற வாழ்க்கையும் பண்பாட்டையும் பழங்காலத்துல வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஓகே. இப்ப செவன்த் சிக்ஸ்த்து பார்த்தாச்சு, செவன்த்து பார்த்தாச்சு. அடுத்து நம்ம எயித்து பார்க்கலாமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எயித்தில் வந்து புறநானூறு இருக்காது. அடுத்தது நம்ம ஓல்டு புக்கு நைன்த்தில் வந்து பார்க்கலாம். நைன்த்தில் பார்க்கும்போது நம்ம வந்து நூல் குறிப்பு மட்டும் பார்த்துக்கலாம். லைன்ஸ் வந்து ஈஸியான லைன்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பாருங்க, ஒன்பது நாளி உடுப்பை இரண்டே புறநானூறு போட்டுருவீங்க. பிறவும் எல்லாம் ஓர்வ கும்பமே செல்வத்து பயணி இதழ் தப்புலனவே, இந்த மாதிரி கேட்டாலும் நீங்கள் வந்து புறநானூறு போட்டுருவீங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் படிக்கிறேன்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இப்போ நம்ம புறநானூறு பார்க்கலாம் பாருங்க. புறநானூறு நம்ம எப்படி பிரிக்கலாம்? புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு. புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி ரெண்டாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. புறநானூறு மூலமாக இதே தான் பண்டைய மக்களோட வாழ்க்கை முறை, வீரம், கொடை, கல்வி இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. தென்கடல் வளாகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். சரிங்களா? மதுரை கணக்கியார் மகன் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். இப்போ யார் யார் பார்த்தோம் நம்ம? ஔவையார் புறநானூறுல ஒரு பாடலை பாடினாங்க, மோசிகீரனார் பார்த்தோம், அடுத்தது நக்கீரர். நக்கீரர்னாலே தென்கடல் வளாகம், இன்னொன்று வந்து உண்பவை நாளி உடுப்பவை நாளி. அப்படியே கரெக்டாக உங்களுக்கு ஞாபகம் வரணும். சிக்ஸ்த்தில் புறநானூறுல இந்த பாட்டு படித்தோம், அடுத்து செவன்த்தில் படித்தோம், எயித்தில் கிடையாது ரிஜெக்ட். அடுத்தது நம்ம எங்கே படிக்கிறோம்? நைன்த்தில் படிக்கிறோம். தென்கடல் வளாகம் நக்கீரர் வந்து சொல்லிக்கிறாரு. அப்படியே அவங்க மைண்டில் வந்து நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டு வரணும். சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் நம்ம கண்டிப்பாக அடிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா புறநானூறு கொஞ்சம் நான் சொல்ல புறநானூற்றுல நிறைய படிப்பீங்க. சரிங்களா? பாருங்க, இவர் இறையனார் எழுதிய கலைவேலுக்கு உரை கண்டிருப்பாரு. கடைச்சங்க தலைமை புலவராகவும் வந்து இருந்திருப்பாரு. யாரு? நக்கீரர். சரிங்களா? இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் வந்து இயற்றியிருப்பார். புறநானூற்று பாடல்களை சிலவற்றை ஜியுபோ வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பார். நூல்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நக்கீரரோட நூல்கள் திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை. கலைவேலுக்கு உரை கண்டிருப்பாரு. ஜியுபோ வந்து ஆங்கிலத்துல புறநானூற்று மொழிபெயர்த்திருப்பார். புறநானூற்று மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க, ஜியுபோ. அதுக்கப்புறம் புறப்பொருள் எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறப்பொருள் வெண்பாமாலை, அதுக்கப்புறம் தௌசண்ட் சியர்ஸ், அந்த மாதிரிலாம் நிறைய படிப்போம். அது நம்ம வந்து லெவன்த்தில் படிப்போம் நியூ புக்கில். ஓகேவா? அடுத்தது புறநானூறு எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் வந்து புறநானூறு படிப்போம். பாருங்க, பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமாலை பயந்த காமரும் அணியும் இடைப்ப செய்ய ஆயினும் தொடை புணர்ந்து அருவிலை நன்கலம் அமைக்கும் காலை ஒரு வழி தோன்றி யாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆஃப சாலர் சாலர் பாலர் ஆகுவேன்னு சொல்லிட்டு கண்ணகனார் வந்து சொல்லியிருப்பார். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு, முத்து, பவளம், மாணிக்கம் இதெல்லாமே இது பாருங்க, பொண்ணு, துகிரு, முத்து, பவளம், மாணிக்கம் இதெல்லாமே நமக்கு கோக்கும்போது அது எல்லாமே ஒன்று சேரும். அதே மாதிரி தான் என்னன்னா சான்றோர் சான்றோர் பக்கம் தான் வந்து இருப்பாங்க, சான்றாண்மை பக்கம் வந்து அவங்க வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க கண்ணகனார். சரி, ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம நூல் குறிப்பு போயிடலாம். என்ன அப்படின்னா கோப்பெரும் சோழன் வந்து வடக்கிருந்த போது பிசிராந்தின் வருகைக்காக வந்து காத்திருப்பாங்க. கோப்பெரும் கோப்பெரும் சோழன் வந்து இறந்த போது அப்போ ரொம்ப வருந்திருப்பார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணகனார் வந்து ரொம்ப வருந்திதான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, பார்க்கலாமா? புறநானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டது. இப்போதான் பார்க்குறோம், நானூறு பாடல்களை கொண்டது. எட்டு தொகை நூல்களில் ஒன்று. தமிழரோட வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக வந்து கொண்ட நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். சரிங்களா? வீரம், புகழ், கொடை, வெற்றிகள் பல்வேறு செய்திகளை கூறுற நூலும் புறநானூறு தான். இந்த பாடல் ஆசிரியர் உங்களுக்கே தெரியும், கண்ணகனார் தான். கண்ணகனார் வந்து கோப்பெரும் சோழரோட அவைக்கள புலவர்களில் ஒருவர். சரிங்களா? அவர் இறந்த போது ரொம்ப வருந்தி வந்து இந்த பாடலை வந்து பாடியிருப்பார். யாரு? கண்ணகனார் வந்து பாடியிருப்பார். சரிங்களா?
நெக்ஸ்ட்டு நம்ம ஓல்டு புக்கில் லெவன்த்தில் புறநானூறு வரிகள் பார்த்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப எல்லாத்தையும் போட்டிங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். சும்மா என்னன்னு மட்டும் லைட்டாக சிக்ஸ்த்து செவன்த்து நைன்த்து டென்த்து பார்த்தோம். அடுத்தது இப்போ லெவன்த்து பார்க்குறோம். புறநானூறு பாருங்கள், நானூறு பாடல்கள் தெரியும். புறநானூற்றில் எத்தனை பாடல்கள் இருக்காங்கன்னா நானூறு பாடல்கள். பாவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகவற்பா. புறநானூற்று பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உமிழை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை, இந்த இத்தனை வந்து இருக்கு அப்படின்ற புறநானூற்று பாடல்களில் இந்த மாதிரி புறத்திணைகள் வந்து இத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புறநானூற்றோட சில பகுதிகளை யார் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணர் வந்து எழுதியிருப்பார். சரிங்களா? கபிலர் வந்து மிகுந்த அன்புடையவர். இதனை கபில பரணர் என வழங்கும் தொடரால் வந்து அறியலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? பதிற்று பத்துல அஞ்சாம் பத்தை யார் பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரணர் வந்து பாடியிருப்பாரு. இதெல்லாம் நமக்கு தேவையில்ல, இம்பார்ட்டன்ட் மட்டும் நம்ம பார்த்துக்கோம். புறநானூற்றோட சில பாடல்களை ஜியுபோ வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. பாவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரிசை ஆசிரியர்ப்பா. துறை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இயன்மொழி வாழ்த்துத்துறை. அதிகம் கேட்க மாட்டாங்க. பாடல் வரிகள் மட்டும் பார்த்துக்கோங்க. அருக்குல துவர் குத்து மகள் வயர் பொழிந்ததும். சரிங்களா? அடுத்தது நம்ம அப்படியே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. உங்களுக்கே தெரியும், புறம் புறப்பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. புறத்திணைகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினோரு திணைகள் வந்து இருக்குது. இம்பார்ட்டன்ட் மட்டும் நம்ம பார்க்கலாம். நிறைய பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுங்க. ஏன்னா நம்ம லெவன்த்து சிக்ஸ்த்து படித்தோம், செவன்த்து படித்தோம், நைன்த்து படித்தோம், டென்த்து படித்தோம், லெவன்த்தில் புறநானூறு இருக்குது, டுவெல்த்தில் இருக்குது. இதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ புக்லேயும் கன் கண்டினியூஸ் ஆகும். ஓரளவுக்கு டேட்டாஸ் வந்து நமக்கு எது எது ஞாபகம் இருக்கோ இம்பார்ட்டன்ட் மட்டும் நம்ம மெமரைஸ் பண்ணிக்கணும். சரியா? புறநானூரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு திணைகள் இருக்குது, அறுபத்தி அஞ்சு துறைகள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த பதினோரு திணைகள் தான் உங்களுக்கே தெரியும், வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உமிழை, தும்பைன்னு சொல்லிட்டு. அடுத்தது எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்கள் இருக்கிறதுனால தான் இது வந்து புறநானூறு அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. புறநானூறுன்னா உங்களுக்கு தெரியும், வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. இதில் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஓகேவா? ஒரு பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடல் வாழ்த்து யார் பாடினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்று பாடலை சிலவற்றை ஜியுபோ ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தார். இது நமக்கு ஏற்கனவே தெரியும். புறநானூற்று பாடல்கள் தொகுக்கப்பட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு. இதில் மூணு டேட்டாஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிட்டோம். கடவுள் வாழ்த்து பாடினவங்க பாரதம் பாடிய பெருந்தேவனார், ஜியுபோ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. தொகுக்கப்பட்ட காலம் கேட்டாங்கன்னா கிபி ரெண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? நரிவேறு உத்தலைவரால் பாடப்பட்டோன் சேரமான் கருவேறிய ஒல்வாட் கோப்பெரும் சேரலும் பொறு பொறையாமான். இது நமக்கு தேவையில்ல. அடுத்தது பாடல் வரி மட்டும் சும்மா என்னன்னு பார்த்துக்கலாம். பல்சான்றீரே பல்சான்றீரே கயமுள்ளன நரைமுதிர் திரைக்கவுட். இந்த மாதிரி லைன் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறுன்னு சொல்லி டக்குன்னு அடிச்சிடணும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம கொஷின்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். நம்ம ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஓரளவுக்கு புறநானூறுனா ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். பாதி பாட்டில் நம்ம என்ன பார்க்குறோம், ஓல்டு புக் பார்த்தோமா, அடுத்த பாதி பாட்டில் நியூ புக் பார்க்குறோம். அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் எல் ஹால்ட்டு. இது நான் நியூ புக் படிக்கும்போது இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறேன், சரிங்களா? நியூ புக் நம்ம இப்போ பழைய புக் மட்டும் தான் பார்த்துருக்கோம். அடுத்தது பாருங்க, வளவன் ஏவா வானூர்தி இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புறநானூரில் தான் வந்து இதுவும் நம்ம படித்தோம், சரிங்களா? அடுத்தது புறநானூற்று சில பாடல்களை ஆங்கிலத்தை யார் மொழிபெயர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியூப் அவர்கள் தான் ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்துறாரு. அடுத்தது பாருங்க, நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு கேட்டாலும் நம்ம புறநானூறு தான். நிறைய நம்ம உரைநடை படிக்கும் போது நிறைய லைன்ஸ் படிச்சிருப்போம். ஸோ அங்கே படித்த எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம வந்து போட முடியும். அடுத்தது தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்கள் செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழித்தொழில் ஆண்ட உறவேன் மருக புறநானூரில் பார்த்தோம். யார் பாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணி குவைத்தியர் வந்து பாடியிருக்காங்க. பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமாலை பயந்த காமருமணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூர்ல தான். அடுத்தது பாருங்க, சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுவையே இவ்வடிகள் இப்போ நம்ம பார்த்தோம், லெவன்த்தில் பார்த்தோம்னு நினைக்கிறோம் ஓல்டு புக்கில் புறநானூரா, சரிங்களா? லெவன்த்தில் கேட்ட லைன்ஸ் கேட்டாங்க, அதெல்லாமே நீங்கள் நியூ புக்கில் பார்ப்பீங்க, இது ஓல்டு புக்கு. புறநானூற்றை முதல் முதலாக யார் பதிப்பிச்சு வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவேசா. நோட் பண்ணிக்கோங்க, புறநானூற்றை முதல் முதலாக யார் பதிப்பிச்சு வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவேசா வந்து வெளியிட்டிருப்பாங்க. இது நம்ம பார்த்தோமா? அதியமான் தூதராக அவ்வை சென்றதாக கூறும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. நம்ம பார்த்தோமா? நம்ம புறநானூற்றில் ஔவையார் வந்து ஒரு பாடலில் பாடினாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துலேயே வந்து நம்ம பார்த்தோம். அடுத்தது பாருங்க, ஓல்டு புக்கில் புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளோட எண்ணிக்கை, புறத்திணைகள் எத்தனை? அறுபத்தி ஒன்று. துறைகள் எத்தனை? அறுபத்தஞ்சு துறைகள் இருக்கிறதா நம்ம பார்த்தோம், சரிங்களா? அடுத்தது கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்று புலவர் கடவு செலவு ஒன்றில் இறந்து போனார். அடுத்தது இவர் புறநானூற்றுல ஒரு பாடலையும் பரிபாடல ஒரு பாடலையும் வந்து பாடியிருக்காங்க அப்படின்றாங்க. ரைட்டு தான், சரிங்களா? அடுத்தது பாருங்க, தமிழரோட வாழ்வியல் கருவூலம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? புறநானூறு தான் தமிழரோட வாழ்வியல் கருவூலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, வாரிது நிலைய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை சொல்ற நூல் என்ன அப்படின்னா புறநானூறு தான். வானத்துல காற்றில்லா பகுதியை வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒருமிடத்துதவா ஒரு நிலம் அப்படின்னா நிலத்தோட தன்மையை, அதாவது நிலத்தோட தன்மையை பத்தி சொல்றதும் என்ன அப்படின்னா புறநானூறு தான். புறநானூற்றுல சில பாடல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர்னாலே நம்ம ஜியூப்போ தான் போடுவோம், சரிங்களா? அடுத்தது புலனுலகற்ற அந்த நாளன் இத்தொடரில் குறிக்கப்படும் சான்றோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். இது உங்களுக்கே தெரியும் கபிலர். அடுத்தது நெல்லும் உயிரன்றோ நீரும் உயிரன்றோ மன்னன் உயிர்த்ததே மலர்ந்தலை உலகம். பார்த்தோமா? நெல்லும் உயிரன்றோ செவன்த்தில் நம்ம புறநானூறு படிக்கும்போது மோசிக்கீரனார் பற்றி பார்த்தோமா? கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த வரி கொடுத்துட்டு இது எது அப்படின்னு கேட்குறாங்க, புறநானூறு. காண மஞ்சனை கலிங்கம் ஈந்தவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேகன். சரிங்களா? இது நியூ புக்கில் வரும்பா. அடுத்தது பின்வரும் நூல்களில் பொருளால் மாறுபட்ட நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூரை தான் என்ன சொல்கிறாங்கன்னா பொருளால் மாறுபட்ட நூல் அப்படின்னு கேட்குறாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பொருளால் மாறுபட்ட நூல்னா புறநானூறு. ஓகேவா? அடுத்தது புலநூலு புலனழுகற்ற அந்தலானல் என புகழப்படுபவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். கபிலர் ஒரு பாடலை பாடியிருப்பாரு, அதனால தான் கபிலரை பற்றி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? புறநானூற்றுல எத்தனை துறைகள் வந்து இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு துறைகள் இருக்கு, பதினோரு திணைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பதினோரு திணைகள் என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, உருமிடத்துதவா உவர் நிலம். இந்த கொஸ்டின் ரெண்டு டைம் ரிப்பீட் ஆயிருச்சு. இந்த பாடலடி அமைந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். அடுத்தது பாருங்க, கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாளி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர்வக்கும்மே. இந்த பாடலடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு டைம் வந்து ரிப்பீட் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். அடுத்தது பாருங்க, உண்பவை நாளி உடுப்பவை இரண்டே. மதுரை கணக்கியார் மகர் நக்கீரர் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்கார். சரிங்களா? நம்ம பார்த்து இதெல்லாமே ஓல்டு புக் டேட்டாஸ் தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கவரி வீசிய சேர மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை தான் கவரி வீசிய மன்னர். நம்ம கண்ணகனார் பார்த்தோம்ல, கோப்பெருஞ்சோழன் இருக்கும்போது ரொம்ப வருந்தி அந்த பாடலை வந்து பாடினாருன்னு சொல்லிட்டு பொன்னும் துகிரும் முத்தும் அந்த பாட்டை பாடணும். அந்த பாட்டில் இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் நம்ம எயித்து படிக்கும் போது. அடுத்தது பாருங்க, பொன்னும் துகிரும் முத்தும் மணியே இத்தொடரில் துகிர் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. துகிர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளம். ஒன்று ஒன்றுக்குமே என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும், பார்த்துக்கணும். சரிங்களா? ஒன்றுமே என்னன்னு சொல்லி பார்த்துக்கணும். அடுத்தது புல்லரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகள் இடம்பெறும் பறவையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்றாங்க. பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறா வந்து சொல்றாங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் புறநானூரில். புறநானூரில் இருக்க எல்லா கொஸ்டினும் பாடல் வரியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி ஒரு பத்து டைம் படிச்சிங்கன்னா அதுவே போய் மைண்ட்ஸில் வந்து உட்காந்துரும். ஓகேவா? இல்லை அப்படின்னா சிலபஸ், அதாவது சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அந்த மாதிரி லைனாக படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு பாடலோட பொருளை வந்து தெரிஞ்சுக்கோங்க. டைம் நிறையா இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி படிக்கலாம். டைம் வந்து நமக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? நல்லது செய்த லா லாற்றிராயினும் அல்லது செய்த லோம்பு மினதுதான் என்ற வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூரில் தான். உண்பது நாளி உடுப்பவி இரண்டே அப்படின்னாலும் நம்ம புறநானூறு தான். உற்றுளி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்று நிலை முனியாது கற்றல் நன்றேனாலும் எதில் சொல்லுவோம்? நம்ம புறநானூரில் வரிகளில் சொல்லுவோம். சங்ககால இலக்கியங்கள் பார்த்தோமா? ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சிக்ஸ்த்து படிக்கும் போதே எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் என்ன சொல்லுவாங்க? சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மே மோசிக்கீரனால் உடல் சோர்வினால் முரசுக்கட்டில் தூங்கிட்டு இருந்த போது கவரி வீசிய மன்னன் யாரு? சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறை வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, நூல் நூறு ஆசிரியோட பொருத்த சொல்லியிருக்காங்க. ஜெயங்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். ஓகேங்களா? ஜெயங்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகனார் வந்து இதில் புறநானூறு. கண்ணகனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறும், ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணி, காரியாசான் சிறுபஞ்ச மூலம், கம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடகோப்பர் நந்தாதி. அடுத்தது பாருங்க, பொருந்தாத நூலை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. பொருந்தாத நூல் என்ன? நான்மணிக்கடிகை, நாலடியார், இனிவை நாற்பது. இதெல்லாமே எதில் வரும்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து வரும். இங்கே எட்டு தொகை நூல்களில் வராது. சரிங்களா? அப்போ பொருந்தாத நூலை என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ புறநானூறு. ஏன் புறநானூறு? இது எட்டு தொகை நூல்களில் வரும், அது எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரும். சரிங்களா? அடுத்தது எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் என்ன? புறநானூறு. எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. ஐவர் கடமை அப்படின்னா உணர்த்தும் நூல். ஐவரோட கடமை அப்படின்ற உணர்த்தும் நூல் அப்படின்னாலும் நம்ம புறநானூறு தான் வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. அடுத்து தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். பல தமிழகத்தின் வாணிக பொருட்கள் பற்றிய குறிப்புகள், வாணிக பொருட்கள் பற்றிய குறிப்புகள் வந்து புறநானூறுல கிடையாது. சரிங்களா? இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, புறநானூறுல வந்து இல்லை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஒரு வழி தோன்றியவர் யாங்கும் என்று சான்றோர் சான்றோர் பலர் ஆஃப என கூறும் நூல். நம்ம பார்த்தோம் லெவன்த்து புறநானூறு படிக்கும் போது இந்த பாடல் வரிகள் பார்த்தோம். சரிங்களா? இப்போ என்ன வரும் அப்படின்னா புறநானூறு தான். எட்டு தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்களோட எண்ணிக்கை, சரிங்களா? அகம் சார்ந்த நூல்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. எட்டு தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்களோட எண்ணிக்கை அஞ்சு. தமிழ் கெழு கூடல் என்று மதுரையை போற்றிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கெழு கூடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புறநானூறு தான் சொல்லுவோம். அடுத்தது நல்லது செய்தல் ஆட்சியர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இப்பாடல் வரிகள் இயற்றிய இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோ. ஒன்பது நாளி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர்வ கும்மே. இந்த பாடல் வரிகள் வந்து திருப்பி திருப்பி ஒரு மூணு டைம்ஸ் இதோட ரிப்பீட் ஆயிருச்சு. புறநானூறுல தான் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஜியுபோ அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு, அதாவது ஜியுபோக்கு தமிழ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போ தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணமாக இருந்துச்சு அப்படின்னா புறநானூறோட பாடல்களை படிக்கும் போது தான். அடுத்து பாருங்க, சான்றோர் பலர் ஆப. இந்த கொஸ்டின் எத்தனை டைம், இதோட நாலாவது டைம் ரிப்பீட் ஆகுது. சான்றோர் பலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. அட்லீஸ்ட் புறநானூறு நிறையா இருக்குது, என்னால் படிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா புறநானூறு இருக்க லைன்ஸ் எல்லாம் எடுத்து எழுதுங்க, சொற்பொருள்லாம் தனியாக எடுத்து எழுதுங்க. ஒரு பத்து டைம் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மெமரைஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே சான்றோராக்குதல் தந்தைக்கு கடனே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறுல தான். அடுத்தது பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஓகே, இந்த லைனும் நம்ம பார்த்தோம் நைன்த்து படிக்கும் போது புறநானூரில் செல்வத்து பயனே ஈதல் என தொடங்கும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கரிகாலன் முன்னோர் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிகாலன் வந்து கா காற்றோட போக்கை அறிந்து தான் வந்து கப்பலை வந்து செலுத்தினாங்க அப்படின்னு சொல்லி எந்த இதில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லது செய்தல் பல் பல்ல நீங்கள் நல்லது செய்தல்னாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூற்று தான்.
அடுத்தது பாருங்க, கடற்பயணத்தோட சிறப்பை சொல்லியிருக்காங்க. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. பொண்ணுக்கு ஈடா மிளகு ஏற்றுமதி அப்படின்னா அகநானூறுல. காற்றின் போக்க அறிஞ்சு தான் கப்பல் வந்து செலுத்துனாங்கன்னு சொல்லி புறநானூறுல இப்பதான் பார்த்தோம். கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேப்பா, இதோட நம்ம பார்ட் ஒன் புறநானூறுல பார்ட் ஒன் வந்து பார்த்துட்டோம். ஓல்டு புக்கில் இருக்க டேட்டாஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம். நம்ம பார்ட் டூ வந்து பார்க்கும்போது நியூ புக் டேட்டாஸ் வந்து பார்த்துட்டு நியூ புக்கில் எங்கெங்கே புறநானூறு இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம மீதி ரிமைனிங் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ட் டூ வந்து கண்டினியூஸ் ஆகும் நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.